அரசியல் கட்சியா அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழ். மற்றவர்கள் வந்து தனித்தனியா அணி அணியா ஒரு குழுவா தான் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் அரசியல் ரீதியா வந்து வேலை செய்யவே ஆரம்பிக்கல.
அவங்க அரசியல் கட்சியா எமர்ஜ் ஆகாம எடப்பாடியை தோக்கடிக்கணும், இல்லை எடப்பாடியை வீக்கன் பண்ணணுங்கிறத மட்டுமே மோட்டோவா வச்சு.
கரெக்டா சொன்னீங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்க முதல்வர் வேட்பாளர் யாரு, யாருக்காக அவங்க ஓட்டு கேட்க போறாங்க, அப்புறம் அவங்களோட சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர், என்ன கூட்டணின்றது எதுவுமே தெளிவில்லை. அவரோட ஓட்டு ஒரே இலக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை தோக்கணும். தோத்த உடனே அதிமுக நம்ம கைக்கு வரும். அங்கே இருக்கிறவர்கள்கிட்ட பேசி ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கிறவர்கள், ஏன்னா ஒரு காலத்தில் இங்கே இருந்தவங்க தான் அவங்க, அப்புறம் தான் இபிஎஸ் ஏற்றுக்கிறாங்க. ஒரு காலத்தில் சசிகலா அவர்கள் தான் தலைமை, அந்த சசிகலா அவர்கள் தலைமை ஏற்று தான் இவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த சசிகலா அவர்களை வெளியில போட்டுட்டாங்க. அதனால இது பிளவுபட்டு தேர்தலில் ரொம்ப மோசமாக போச்சுன்னா திருப்பி இந்த கட்சி நம்ம கைக்கு வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா தன்னை நம்புறார், பஸ் எடுத்துக்கிறாரு, பிரச்சாரம் போறாரு, தொண்டர்களை பார்க்கணும், எனக்கு உண்டான தேர்தல், நான் வந்து அவர்களை விட இந்த தேர்தலில் வெற்றி அதிகமாக வாங்கிட்டேன்னா அவர்கள் மொத்தமாக மூடு விழா பண்ணிடலான்னு இவர் நினைக்கிறாரு. அவங்க இவர் தோத்து போயிட்டாருன்னா கட்சி எடுத்துக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இது இதுதான் பிரச்சனை. இந்த அடிப்படையில் அதிமுகவோட நிலைப்பாடு என்னன்னா திமுக எதிர்ப்பு. அந்த திமுக எதிர்ப்புலேயே ஒரு சில நேரத்தில் செங்கோட்டையன் போன்றவர்கள் ஓ பன்னீர்செல்வம் சமரசம் செஞ்சுக்கிறாங்க. அதுவும் சமரசம் எந்த அளவுக்குன்னா வீட்டுக்கு போய் பார்க்கறது, நட்பு பாராட்டுறது. அதாவதுங்க, எதிரி என்பது வேற, துரோகி என்பது வேற. நீங்க துரோகியை அவாய்டு பண்ணிட்டு போயிடலாம். ஆனா எதிரியோட போய் நட்பு பாராட்டுன்றது அது அதிமுக தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்?